கூட பிறந்த அண்ணக்கார குணசேகரன் ஒரு கொலகாரன்னு தெரிஞ்சதும் சக்தி மனசு விட்டு அப்படியே நொடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. பாவம் தேவகி அம்மாவை உயிரோடு விட்டிருந்தா கூட எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பொழைச்சிருப்பாங்க. அவங்கள இளையதாரம் வப்பாட்டின்னு எல்லாம் சொல்லி மனசை காயப்படுத்தி குட்டி கொலை பண்ணிட்டானே. கொலை பண்ணது மட்டும் இல்லாம அந்த ராணா என்ன ஆனானே தெரியலையே. பாவம் ஒரு அனாதையாவெல்லாம் அவன் சுத்திட்டு இருந்திருப்பான்.
மனித
மனிதாபிமானம் இல்லாம இறக்க குணமே இல்லாத ஒரு காட்டு மிராண்டித்தனமா நடந்திருக்கானே இந்த குணசேகர். இப்படி ஒரு மிருகத்துக்கு தம்பின்னு சொல்லிக்கிறது பட்டி கேவலம்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே சக்தி நொடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. வீட்டுல குணசேகரை பத்தின கதைகளை கேட்டதும் அப்படியே நந்தினி மயங்கி சரிஞ்சு விழுந்து கிடக்குறாங்க. ரேணுகானால இன்னும் மீண்டு வர முடியல. ஜனனி அதை விட அப்படியே நடவனமா நடந்து வர்றாங்க. ஐயோ சக்தி, உனக்கு கூட பிறந்த அண்ணன் இப்படிப்பட்டவனா? உன்னையே ஆள வச்சு முடிக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய துரோகி, கருணாக புத்தியுள்ள இவனை எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு ஜனனி மாடியிலிருந்து கீழே வந்து வெளி வாசப்படியில அப்படியே உட்காந்துருக்காங்க.
கொடூரமான ஜ
அங்க தர்ஷினி வர்றாங்க. சித்தி என்னாச்சு? சித்தப்பா நல்லா இருக்காங்கல்ல? சத்தி சித்தப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையேங்கிறாங்க. அவனுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடி, அவன் நல்லா தாண்டி இருக்கான். நீங்க எல்லாரும் வளர்ந்துட்டீங்க, இனிமே அவங்கவுங்க வாழ்க்கை என்னமோ அதை பார்த்து தேடி போய்க்கோங்கடி. இந்த வீட்டை நம்பி இந்த மனுஷங்களை நம்பி எல்லாம் இனிமே எதுவும் நல்லது நடக்க போறது இல்லைங்கிறாங்க ரேணுகா. டேய் தர்ஷா இங்க இப்படி வா அப்படின்னு ரேணுகா கூப்பிடுவோம். தர்சன் என்ன சித்தின்னு வந்து உட்காந்துருக்காங்க. டேய் இங்க பாருடா, இனிமே இந்த வீடு இந்த சொத்து, சித்தப்பா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, எல்லாரும் நமக்கு இருக்காங்க அப்படின்னெல்லாம் நீ நினைச்சிட்டு இருக்காதடா. இனிமே உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும். உன்னை நம்பி வந்திருக்காளே இந்த பார்கவி, இவளோட சேர்ந்து நல்லபடியா வாழ்ற வாழ்க்கையை மட்டும்தான் நீ யோசிக்கணும்டா. இவங்களை பத்தி எல்லாம் ஒரு நாளே நீ நினைச்சு பார்த்துடாதடா. இவங்க எல்லாரும் ரொம்ப அசிங்கமான அழுக்கு பிடிச்சவங்க, இவங்களோட எப்பவும் ஒட்டிடலான்னு மட்டும் நீ நினைச்சிடாதடா. உன் வாழ்க்கை என்னமோ அந்த வழியை மட்டும் நீ தேடி போய் உன் குடும்பம், உன் வாழ்க்கை, உன் தங்கச்சியை நீ நல்லா பார்த்துக்கோ. உன்னோட வாழ்க்கையை எதிர்காலத்தை மட்டும் பாருடா. இங்க இருக்கிறவங்களையெல்லாம் நினைச்சு பார்த்துறாதீங்கிறாங்க ரேணுகா. நம்மளை அசிங்கமா நினைச்சிட்டு இருக்கிறவங்க முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து வாழணும்டா. உங்க அம்மா தான் உனக்கு தெய்வம், உங்க அம்மாவை நினைச்சு வாழ்ந்துட்டு இருடா. உன் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க ரேணுகா. உங்க வாழ்க்கையில இந்த பாவங்களெல்லாம் வந்து சேரக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். இதெல்லாம் ஒண்ணுமே புரியாத தர்ஷினியும் தர்ஷனும் ஓடி போய், சித்தி என்னாச்சு, என்ன நடந்தது, ஏன் சித்தி இப்படி அழுகுறீங்க, என்னன்னு எங்ககிட்ட சொல்லுங்கன்னு கெஞ்சி கேட்குறாங்க. பழைய கதை எதையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாம், இதை தெரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது. தாத்தா அப்பா இவங்களோட கதையே வேண்டாம் உங்களுக்கு. இந்த குடும்பத்தை பத்தியே நீங்க யாரும் யோசிக்க வேண்டாம்னு ரேணுகா அழுதுட்டு இருக்கும்போது, சித்தி என்னாச்சு, யாராவது மிரட்டுறாங்களா, அறிவுக்கரசி மிரட்டுறாளா, சித்தப்பா பெரியப்பா இப்படி யாராவது உங்களை மிரட்டுறாங்களா, என்னன்னு தான் எங்ககிட்ட சொல்லுங்கன்னு தர்ஷினி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, யாரும் மிரட்டலை, நீங்கள் இதை பற்றி எதுவும் கேட்க வேண்டாங்க. அன்புக்கரசியும் முல்லையும் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் தர்ஷினி போய், ஏய் நீ இன்னும் திரும்பி போகலையா, திரும்ப எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க தர்ஷினி. ஏய் நீங்கெல்லாம் இன்னுமே அடங்கலையா, இங்கே பாரு ரொம்ப மீறி பேசுனேன் அப்புறம் இந்த வீட்டோட வாரிசு நான் தாங்கிறாங்க அன்புக்கரசி.
ஏய்
இதை பாரு அன்பு, எங்கள் அப்பனுக்கும் எங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இதை நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம். இதில் நீ வந்து தலையிட்டுட்டு அப்படியே ஓவரா ஆடிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், தொலைச்சிடுவேன் பாட்டுக்கோ அப்படின்னு தர்ஷன் அன்புக்கரசியை மிரட்டுறாங்க. ஐயோ, மாப்பிள்ளை வீம்பெல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்கிறாங்க முல்லை.
புது
இதை பாரு தர்ஷினி, நீ இப்பதான் பிரச்சனையை பாக்குற. நான் பிறந்ததுல இருந்தே பிரச்சனையிலேயே பிறந்து வளர்ந்தவ, அதனால என்கிட்ட எல்லாம் உன்னோட பருப்பு வேகாது, உன் வேலையை என்னமோ அதை பார்த்துட்டு போங்கிறாங்க அன்பு.
நான் சி
குணசேகர், கதிர், ஞானம் மூணு பேருமா வெளியில போனவங்க திரும்பி வரவே இல்லை. அப்ப கதிர் கேட்குறாங்க, அண்ணே எம்பிட்டு நேரம் இவ இங்கேயே நின்றுட்டு இருக்கிறது, நம்ம வீட்டுக்கு போகலான்னுங்கிறாங்க.
இதை
பாருங்கண்ணே, நீங்க எதோ மனசுல நினைச்சுக்கிட்டு குழப்பத்தோடு இருக்காதீங்க. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அடிச்சு புரட்டி எடுத்தோம்னா அந்த சக்தி பையில ராமேஸ்வரத்துல இருந்து ஒழுங்கு மரியாதையும் அவன் பொட்டியை கட்டிட்டு வீட்டுக்கு வந்துருவானே, அவனை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்கிறாங்க கதிர். குணசேகருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் அட்டன் பண்ணதும் திட்டுறாங்க. ஏன்டா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்களாடா, பெரிய இவனாடா நீ, ஏன்டா ஃபோன் எடுக்கலன்னு கேட்குறாங்க. அண்ணே ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, என்ன பிரச்சனையும் ஆயிடுச்சு.
சின்ன
உங்க தம்பி சக்தி பையில நாலு தட்டி தட்டி அனுப்பிச்சிடலான்னு நாங்க பார்த்தோம். நம்ம ஆளுங்களையெல்லாம் அடிச்சு விரட்டிட்டு அந்த பையன் சாமி அடியோட போயிட்டானேங்கிறாங்க. எது சாமி அடியா? அங்க அவனுக்கு ஆரடா தெரியும் சாமி அடி. அந்த சாமி அடியை பார்த்து பழக்கப்பட்ட மாதிரி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான்னு. ஏண்டா ராமேஸ்வரத்தை விட்டே கிளம்பிட்டானான்னு கேட்குறாங்க குணசேகரன். ஆமாண்ணே, நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணணும். இதுல உங்க தம்பின்னு வேற நீங்க சொன்னீங்களா?
சரி
அண்ணனோட தம்பியாச்சே, அப்படியே பட்டும் படாம மிரட்டி விட்டு அனுப்பிச்சிடலான்னு நாங்க அனுப்பிச்சிட்டோங்கிறாங்க. அடிச்சி வாயை மூடுடா, வெக்கமா இல்லை உனக்கு? அவன் ஒரு ஒத்த நாடி பையன், அவனை அடிச்சு விரட்ட துப்பு இல்லை, அதுக்கு என்கிட்ட நீ காரணம் சொல்லிட்டு இருக்கியாடா? டேய், தம்பியா இருந்தேன்னா ஆட்டுக்குட்டியா இருந்தேன்னா ஆளை முடிச்சிடணும் நானே அப்பவே சொன்னேன்ல, நீ கேட்கல. உங்களை மாதிரி அறவேக்கட்டு பையனையெல்லாம் நம்பினா இப்படி தான்டா கோட்டை விட்டுட்டு நிற்கணும். சரி விடு, இப்போ அவன் எங்கே இருக்கான்? அண்ணே அவன் இன்னும் ராமேஸ்வரத்தில் தானே இருக்கான் அப்படிங்கிறாங்க அந்த ரவுடி. டேய் விளக்கண்ண, நீ எங்கே இருக்க என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, அவன் எங்கே இருக்கானோ அவன் கதையை முடிச்சுட்டு நீ எனக்கு ஃபோனை பண்ணுங்கிறாங்க குணசேகர். சரிங்கண்ணே.
இதை
பாருடா, உனக்கு கடைசி வாய்ப்பு கொடுக்குற, அவன் கையில் என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அவனை ஒன்றும் இல்லாதவனா அடித்து விரட்டு, இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு. இதை மட்டும் நீ செய்யாமல் அவன் தப்பிச்சிட்டானா அப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னா அங்கேயே வந்து கொன்னே போட்டுருவேன், குழியில தோண்டி புதைச்சிருவேன். ஒழுங்கு மரியாதையாக நான் சொன்ன வேலையை கரெக்டாக செய்யுங்கிறாங்க. இந்த தடவை தவறுனா அப்புறம் நானே கண்டம் தொண்டமாக வெட்டி கடலில் விசிறுவேண்டாங்கிறாங்க குணசேகரன். அண்ணா அண்ணா நீங்கள் தப்பு தவறாக நீங்கள் என்ன நினச்சிடாதீங்கன்னா, அப்படி ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. இந்த ராமேஸ்வரத்தை விட்டு உங்கள் தம்பி வெளியில் போகிறதுக்குள்ளேயா நான் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேங்கிறாங்க. வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஃபோனை போடுங்கிறாங்க குணசேகரன். சரி வாங்கடா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஞானத்தையும் கதிரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா விஷாலாட்சி அவங்க தம்பியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு, வீடு இலவு வீடு மாதிரி இருக்குது, எங்கடி எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு வந்து முல்லைகிட்ட கேட்குறாங்க. முல்லை சொல்கிறாரு, எல்லாம் மேலே தான் இருக்காங்க, மாடியில் உட்காந்துருக்காங்க, நான் கூப்பிடுறேன் இருங்க அம்மாச்சி.
எப்
அப்பா எங்கே குணசேகர், கதிர், ஞானம் இவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்கங்கிறாங்க. அவங்கெல்லாம் வெளியில் போனால் ஏதாவது ஒரு முக்கியமான காரண காரியத்தோட தான் போயிருப்பாங்க, இப்போ வந்துடுவாங்க மாமா, நீங்களும் வெயிட் பண்ணுங்கங்கிறாங்க. அப்போ விசாலாட்சியோட தம்பியும் ஓஹோ அப்படியா கதை, சரி சரி வரட்டும் வரட்டும் நானும் இருந்து பார்த்துட்டு போகிறேன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விசாலாட்சி, ஜனனி, நந்தினி, ரேணுகா இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. ஏண்டி உங்களை எல்லாம் அழைக்கணுமா, ஏன் வீட்டில் பொம்பளை ஆளுங்க முன்னாடி நிற்க மாட்டீங்களா, இப்படி யாரோ ஒன்று வந்தால் தண்ணி மோந்து கொடுக்கணும்னு தெரியாது உங்களுக்கு அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா விசாலாட்சி இப்படி சத்தமா பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் நந்தினி சொல்றாங்க, இந்த கிழவிக்கு எந்த ஒரு உண்மையும் தெரியல, பாவம் என்ன எப் வாழ்ந்தோம் எப்படி வாழ்ந்திருக்கிறோங்கிறது கூட தெரியாம எப்படி பேசிட்டு இருக்குது பாரு. இதனோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துரோகம் நடந்திருக்குது, இவ பெத்த பையன் எவ்வளவு பெரிய கொலகாரன்னு தெரியாம இப்படியெல்லாம் நல்லதான் நினைச்சிட்டு இருக்குது. கட்டிக்கிட்ட புருஷ ஒரு பொண்ணை ஏமாத்தி கர்ப்பமாக்கி அவளோட சொத்தையும் பிடுங்கிட்டு அவனுக்கு ஒரு வாரிசு குடும்பம்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தை என்ன ஏதுன்னு கூட எட்டி பார்க்காம விட்டுட்டா. அடுத்தது தான் பெத்த பையன் போய் அந்த குடும்பத்தையே அழிச்சிட்டு இங்க வந்து ஊரோட உலகத்தோட இப்படி ஊடு வாச சம்பாரிச்சேன் சம்பாரிச்சேன்னு பெருமை பேத்திக்கிட்டு உட்காந்துருக்காரு இந்த குணசேகர். இந்த அம்மாவும் தான் பெத்த பசங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குது. இப்ப பார் என்னம்மா அதிகாரம் பண்ணிட்டு இருக்குது, எல்லாத்தையும் ஏமாட்டி நம்ம எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து என்ன ஆட்டம் போட்டுச்சு. ஆனா இதோட வாழ்க்கையில இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சா இதோட பொழப்பு ஒரு பொழப்பே கிடையாது அப்படின்னு நந்தினியும் ரேணுகாவும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி நான் அப்ப இருந்து சத்தம் போட்டுட்டு இருக்கேன், ஏண்டி வந்து எட்டி பார்த்தா முத்தா குறைஞ்சிட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி விசாலாட்சி கூப்பிடுறாங்க. அதட்டி கூப்பிட்டதும் ஜனனி, நந்தினி, ரேணுகா எல்லாருமே வராங்க. விசாலாட்சி அம்மாவோட தம்பி புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னம்மா என்ன பழசெல்லாம் நினைச்சு அப்படியே கண்கலங்கி கோந்திருக்கிறீங்களா, நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்படி கலங்கி போய் நிக்கிறீங்களாங்கிறாங்க. எப்படி இவருக்கு தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. எல்லாம் தெரிஞ்சுதாமா, இவ்வளவு வருஷமா என் மனசுக்குள்ள போட்டு புதைச்சு வச்சுக்கிட்டே அமுக்கமா இருந்த, என்ன செய்யறது, அமைதியா வந்துட்டு போறத தவிர என்னால வேற எதுவும் பண்ண முடியலையே, எல்லாம் தலைக்கு மேல போயிடுச்சு. தலைக்கு மேல போன வெள்ளத்தை நம்ம என்ன செய்ய முடியும், அதுல இருந்து தப்பிச்சு வெளியே வரத்தானே பார்க்கணும். அப்படிதாம்மா நானும். நீங்களும் இந்த சூழ்ச்சிகளுக்கு மத்தியில சிக்கிடாதீங்க. இது பெரிய சுழலு, அப்படியே சுனாமி மாதிரி சுழட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க ஓரமா ஒதுங்கி போயிட்டா உங்களுக்கு நல்லதுன்னு விசாலாட்சியோட தம்பி சொல்றாங்க. நீ என்னப்பா சொல்ற, அவளுகளுக்கு புரிஞ்சதோ புரியலையோ, நீ ஏன் இதை பத்தி அதை இதையும் சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்கிறாங்க விசால. அக்கா உன் மருமக எல்லாரும் கெட்டிக்காரங்க, கெட்டிக்காரங்களா இருக்கிறதுனால தான் இந்த குடும்பத்துல வாக்குப்பட்டு வந்து இவ்வளவு நாளா பல்ல கடிச்சுக்கிட்டு வாழ்ந்து காட்டுறாங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு நான் சொன்னதுக்கான அர்த்தம் எல்லாம் புரிஞ்சிருக்குங்கக்கா. ஏம்மா ஜனனி, இப்படி இடி இருந்த மாதிரி நிக்கிறீங்களேம்மா, இன்னும் எத்தனையோ நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கு. இன்னும் போக போக பெரிய விபரீதங்களெல்லாம் நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்யறது, குடும்பத்தோட சூழ்நிலை அப்படி, இதை யாராலும் மாற்ற முடியாது. தைரியமா துணிச்சலா இருங்கங்கிறாங்க. என்னப்பா சொல்ற, இவளுக்கு என்ன பிரச்சனை, எல்லாம் என் பெரிய மாவன் பாக்குறானாச்சு, அவன் பொறுப்புல தானே எல்லாம் பார்த்துட்டு இருக்கு, இவளுகளுக்கு என்ன கவலை, இவளுக்கு மேல தானே எதிரும் புதிருமா பண்ணிட்டு இருக்கிறதுனால என் மாவன் மனசு சரியில்லாம போயிட்டு கிடக்குறாங்கிறாங்க. அக்கா நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான், அவன் மட்டும் கரெக்டா இருந்திருந்தா இந்த குடும்பம் செல்வாக்கா இருந்திருக்கும். காசு பணம் சேர்ந்து என்னக்கா செய்யறது, இன்னும் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருக்குது. உன் பசங்க அப்படி சூழ்நிலைகள்ல சிக்கியிருக்காங்க. அன்னைக்கு சொன்னது தாங்க இப்பவும் சொல்றேன், இன்னும் பெரிய பிரச்சனை பிரச்சனையெல்லாம் இந்த குடும்பத்துல நீங்க சந்திக்க வேண்டியது இருக்குதுக்கா, நீயும் எச்சரிக்கையா இருன்னு சொல்லிட்டு விசாலாட்சியோட தம்பி அங்கிருந்து போறாங்க. அவங்க சொன்னதை கேட்டதும் அப்படியே இன்னும் ஆடி போய் உட்காந்துருக்காங்க நந்தினி, ரேணுகா, ஜனனி மூணு பேரும். ஐயோ இன்னும் பெரிய வினைகளெல்லாம் வந்து நிற்க போகுதா, பெரிய ஆபத்தை சந்திக்க போறோமா, ஐயோ ஜனனி என்ன ஜனனி இது இப்படியெல்லாம் சொல்லிட்டு போறாங்களே, பயமா இருக்கு. இந்த சக்தி பையன் நல்லபடியா வீடு வந்து சேர்ந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க கதிர், ஞானம், குணசேகர் மூணு பேரும் சக்தி மதுரைக்குள்ள வந்தா அவனை நானே போட்டு தள்ளிடுறேன்னு துணிச்சலோட நிக்கிறாங்க. சக்தி எப்படி மீண்டு இந்த வீட்டுக்குள்ள வந்து ஜனனி, ரேணுகா, நந்தினி இவங்க எல்லாத்தையும் காப்பாற்ற போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.